Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். அடுத்து கால் கப் ரவை, ஒரு ஏலக்காவை எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்ச ரவையை சேர்த்து ஒரு ஏலக்காவையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுடரை அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச கோதுமை மாவு சேர்த்து அரைச்சி வச்ச ரவையும் சேர்த்து கூடவே ரெண்டு டீஸ்பூன் சுகர் பவுடர் சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒன்றே கால் கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போண்டா பார்த்துக்கு மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே ஊறட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு அரை லிட்டர் பாலை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இது கொதி வர சமயத்தில் ஒரு மிக்சர் ஜாரில் அஞ்சு முந்திரி, பொடியாக கட் பண்ண தேங்காய் கொஞ்சம் சேர்த்து ரெண்டு ஏலக்காவை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பால் நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இனிப்பு சுவைக்காக கால் கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பால் கொதிச்சு நல்லா சர்க்கரை கரைஞ்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு போண்டா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம காய்ச்சி வச்ச பாலை சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச போண்டாவையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. மழை நேரத்தில் இந்த மாதிரி சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கோதுமை மாவு பால்லாம் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.